இந்த முறம் பாருங்கள், கொஞ்சம் டேமேஜ் ஆயிருச்சு. ஹோல்ஸ் இருக்கிறதுனால புடைக்கும் போது சிந்துது. கொஞ்ச நேரத்தில் இந்த முறத்தை புதுசு போல் மாற்றிடலாம். அதுக்கு கொஞ்சம் சாணி, கொஞ்சம் மஞ்சள் தூள், கொஞ்சம் தண்ணி கலந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி அப்ளை பண்ணிக்கலாம். இதுவே பிளாஸ்டிக் முறமாக இருந்துச்சுன்னா உடஞ்சிருச்சுன்னா நம்ம காயிலாங்கடைக்கு தான் போடுவோம். ஆனால் இந்த முறம் பாருங்கள், புதுசு போல் மாற்றிடலாம்.
ஹோல்ஸ் இருந்த இடத்துல எல்லாம் நல்லா இப்படி அழுத்தி தேய்ச்சிக்கலாம்.
இந்த மாதிரி முறம் வாங்கினோம்னா அவ்வளோ சீக்கிரத்தில் டேமேஜ் ஆகாதுங்க. எங்கள் அம்மாலாம் கிட்டத்தட்ட இருபது முப்பது வருஷமாக இப்படி செஞ்சு தான் புதுசு போல் வச்சுருக்காங்க. அந்த காலத்தில் இருக்கிற பொருளை எப்படி ரீயூஸ் பண்ணியிருக்காங்க பாருங்கள்.
அப்புறம் மீதி இருக்கிற சாணி எல்லாம் எடுத்துட்டு பின்னாடி பக்கமாக அதே மாதிரி பண்ணிக்கலாம்.
பாருங்கள், பேக் சைடும் இதே மாதிரி அப்ளை பண்ணியாச்சு.
அப்புறம் எக்ஸ்ட்ராஸ் இருக்கிறதெல்லாம் நம்ம இந்த மாதிரி தொடச்சி எடுத்துக்கலாம்.
இன்னமும் கிராமப்புறங்களில் இருக்கிற சந்தைகளில் இந்த மாதிரி முறம் கிடைக்குது.
நல்லா வெயிலில் காஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு நான் காமிக்கிறேன். பாருங்கள், இப்போ காஞ்சிருச்சு முறம். பாருங்கள் எப்படி புதுசு போல் இருக்குது பாருங்கள்.
முன்னாடி எல்லாம் முறம் இந்த மாதிரி டேமேஜ் ஆயிடுச்சுன்னா இப்படி செஞ்சு தான் புதுசு போல் வச்சுருந்தாங்க. இந்த முறம் வாங்கி கிட்டத்தட்ட பத்து வருஷம் இருக்கும்.
இடமெல்லாம் இந்த ஹோல்ஸ் மாதிரி இருந்ததுல அது இல்லை பாருங்கள் இந்த இடத்துல. இந்த இடம்.
இதுவே பிளாஸ்டிக் முறம் வாங்கியிருந்தோம்னா இந்த அளவுக்கு நாம் யூஸ் பண்ணியிருக்க முடியாது.
இந்த
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். என்னோடய வீடியோவை பார்த்தவங்க அனைவருக்கும் நன்றி.